காதல் காதல் காதல்.
எங்கேயும் காதல்.
என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
என்ன பேபி டேடி தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, எந்திரிச்சிட்டீங்களா?
நான் எங்க எந்திரிச்சேன், என்னை எழுப்பி விட்டுட்டாங்க.
டியூட்ஸா? ஏன் டியூட்ஸ்?
ஆமா, இவர் மாத்திரையை போட்டுட்டு இப்பவுமே மணிக்கணக்கா தூங்குனாருன்னா அப்புறம் நைட்டு எப்படி தூங்குவாரு? அப்புறம் உங்களுக்கு தானே கஷ்டம்.
டியூட், நீ சேலை நெய்ய பழகிட்டியா என்ன?
நான் சேலை நெய்யெல்லாம் பழகவே போறதில்ல டியூட். நான் ஒன்லி வேட்டி தான் நெய்ய பழக போறேன்.
வேட்டியா?
ஆமா பாத்தியா, அதை தான் நான் நெஞ்சிட்டு இருக்கேன், பழகி முடிக்க போறேன். நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெஞ்ச வேட்டிய என்னோட லவ்வருக்கு தான் கிஃப்டா கொடுக்க போறேன்.
எனக்கா?
இல்ல, என்னோட பேபி டேடிக்கு.
யோ பெருசு, என்னய்யா என் காதலுக்கு குறுக்க வந்துட்ட? மாப்பிள்ள எனக்கா?
ஆமா பேபி டேடி, உங்களுக்கு தான் அந்த ஃபர்ஸ்ட் கிஃப்டா கொடுக்க போறேன்.
டியூட், அப்ப நானு?
டியூட், நீ தான் வேஷ்டி கட்ட மாட்டியே.
நீ நெஞ்சு கொடுத்தா கட்டுவேன் டியூட்.
அப்படின்னா உனக்கு செகண்ட்.
டியூட், நான் தான் உன் லைஃப்ல முதல்ல வந்தேன், நீ எனக்கு தானே முதல்ல கொடுக்கணும்.
அச்சச்சோ, நான் என்னோட பேபி டேடிக்கு வாக்கு கொடுத்துட்டேனே. அவருக்கு ஃபர்ஸ்ட், உனக்கு செகண்ட், ஓகேவா?
போ. யோ பெருசு, எனக்கும் என் டியூட்டுக்கும் நடுவுல நீ ஏன் சக்காலத்தனை வந்திருக்க? உன் கால் உடைஞ்சதால என் காதலே உடைஞ்சிருச்சு ஐயா.
என்னே, அப்புறம் சேலை நெஞ்சா அந்த மொதல் சேலை யாருக்கு?
எதுக்கு டியூட் சேலை நெய்ய பழகணும்? நான் சேலையில நெய்ய பழகவே போறதில்ல, ஒன்லி வேட்டி தான். நான் சேலை நெஞ்சு பழகி அதை யாருக்கு கொடுக்க போறேன்? யார் இருக்கா கெட்டுறதுக்கு?
ஏன், நம்ம பேபி டாடியோட பேபி இருக்குல்ல?
அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வரல டியூட். நாம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம். என்ன பேபி டாடி?
இருப்போம் இருப்போம்.
I love you baby daddy.
I love you மாப்ள. Dude, I love you dude.
Love you too dude.
நான் தான் உனக்கு முதல் lover.
Yeah, you are the first.
மாப்ள, அப்ப நானு?
Baby daddy, you are my best.
அப்ப பேபி டாடியோட baby?
She is worst.
Right, நீங்க ஏதோ ஒரு முடிவுல தான் இருக்கீங்க இன்னைக்கு.
Baby baby, எதுக்கு பேபி அழற?
நீங்க என்னை ஒர்ஸ்ட்னு சொல்றீங்க.
அதுக்காகவா? நீ கோச்சுக்கிட்டு வருவேன்னு நினைச்சுதான் நான் அப்படி சொன்னேன். நான் உன்னை அப்படி சொல்லுவேனா பேபி?
நீங்க தானே அப்படி சொன்னீங்க.
நான் விளையாட்டுக்கு சொன்னேன் பேபி.
நீங்க விளையாட்டுக்கு தான் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், நீங்க என் கூட பேசவே மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் அப்பா கூடயே பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல. ஆனா அப்பா கிட்ட பேசுறதுக்கு எவ்வளவு இருக்கு. அவர்கிட்ட உட்காந்து மணிக்கணக்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நேத்து வந்து அவர்கிட்ட I love you சொல்றீங்க, ஆனா என்கிட்ட நீங்க சொல்றீங்களா? விட்டா அவரையே கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்க போல.
அப்ப பேபி டேடியை நான் கல்யாணம் பண்ணிக்கிடட்டுமா?
ஆமா, நீங்க என்னையவே கல்யாணம் பண்ணிக்கிட மாட்டீங்க, இதுல அவரை பண்ணுவீங்களாக்கும்.
தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு அழுதுட்டு வந்த?
நீங்க என்கிட்ட பேசுங்க.
பேபி, நீ என்ன சொன்ன? எங்க அப்பாவை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணல. இப்போ உங்க அப்பாவை நான் நல்லா தானே பாத்துக்கிறேன், உனக்கு அது ஹாப்பியா இல்லையா?
ஹாப்பியா தான் இருக்கு, ஆனா என்னையும் பாத்துக்கிடணும். வேணும்னா நானும் காலை உடைச்சிட்டு வந்து படுத்துக்கிடட்டுமா?
பேபி, அப்படியெல்லாம் பேசாத. நீ உங்க அப்பாவை நினைச்சு ஃபீல் எதுவும் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கேன் ஜாலியா உங்க அப்பா கிட்ட. அதுவும் இல்லாம உங்க அப்பா இங்க நம்ம வீட்டுல இருக்கிறதுக்கு ரொம்ப ஷையா ஃபீல் பண்ணுவார்ல பேபி. நான் இப்படியெல்லாம் அவர்கிட்ட பேசி பழகி இருந்தா அவர் கொஞ்சம் ஜோவியலா இருப்பார்ல, நீயும் ஹாப்பியா இருப்பேல பேபி.
ஆமா.
அப்புறம் என்ன பேபி, இதுக்கெல்லாம் போயிட்டு கோச்சிட்டு வரலாமா?
நீங்க விளையாட்டுக்கு கூட அப்படி சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு பேபி. ஒரு வாரம் ஆச்சு உங்ககிட்ட பேசி, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறீங்க. மாமாக்கு கால் டைவர்ட் பண்ணி விட்டுறீங்க.
பேபி, நீ நல்லா படி, நான் உன் கூட பேசினா உனக்கு மைண்ட் டைவர்ட் ஆகும்.
இல்ல ஆகாது, நீங்க என் கூட எப்பவும் போல பேசுங்க. இல்லைன்னா நான் நாளைக்கு காலேஜ் போக மாட்டேன்னு மாமா கிட்ட சொல்லிடுவேன்.
அப்படியெல்லாம் போய் ப்ரோ கிட்ட பேசக்கூடாது, அவர் என்ன நினைப்பார் உன்னை பத்தி?
அப்ப நீங்க என்கிட்ட பேசுங்க.
சரி பேசுறேன், அதுக்காக நீ இப்படியெல்லாம் அழுதுட்டு காலேஜ் போக மாட்டேன்னு சொல்லக்கூடாது. போய் நல்லா படிக்கணும் என்ன?
நீங்க எனக்கு சேலை நெஞ்சு தர மாட்டீங்களா?
அது நான் சும்மா சொன்னேன் பேபி. இங்க பாரு, நான் இதுல இன்னைக்கு கரெக்டா ஒர்க் முடிச்சிட்டேன்னா ப்ரோ என்னைய அடுத்து சேலை இருக்கிற தறியில நிக்க வச்சிருவாரு. அதுலயும் நான் நல்லா பழகிட்டேன்னா ஃபர்ஸ்ட் சாரி உனக்கு தான். ம்
நிஜமாவா?
ம் ப்ராமிஸ்.
சரி.
நீ அதை கட்டுவியா?
ம், கட்டுவேன்.
சரி, உனக்கு என்ன கலர் பிடிக்கும்னு சொல்லு, அந்த கலர் இருக்கிற சாரி தறியில நான் நின்னுக்கிறேன்.
ஆஹா, உங்களுக்கு பிடிச்ச கலர்ல நீங்க சாரி நெஞ்சு கொடுங்க, அதை நான் கட்டிக்கிறேன்.
ஆஹா, ஆமாவா?
ஆமா.
சரி ஓகே, சீக்கிரத்துல தரேன்.
ம். ஏன் பேபி, கேஸ் எப்போ ஹியரிங்க்கு வரும்?
தெரியலையே பேபி.
அப்படி ஹியரிங்க்கு வரும்போது உங்களுக்கு பனிஷ்மெண்ட் எதுவும் கொடுத்துருவாங்களோ? ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்களா?
தெரியல பேபி, பார்க்கலாம். ம் ஏன் பேபி,
ம்.
ஒருவேளை நான் அந்த மாதிரி ஜெயிலுக்கு எதுவும் போயிட்டா அப்புறம் நீ என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேன்?
இல்லை பேபி, எப்படியும் பெரிய பனிஷ்மெண்ட்லாம் இருக்காது விக்கிக்கு ஒன்றும் இல்லைங்கிறதுனால. எப்படிதான் இருந்தாலும் நான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவன்னு ஒரு பேர் இருக்கும், நீயும் லாயர் ஆயிடுவ. அப்போ என்ன கல்யாணம் பண்ணிப்பியா?
முத்து.
இல்லை பேபி, நான் ஒரு அக்யூஸ்ட், நீ ஒரு லாயர், சரியா வருமா?
முத்து, நீங்க எனக்கு முதல்ல முத்து, அதுக்கப்புறம் தான் அக்யூஸ்ட் யாரா இருந்தாலும். நான் லாயர் ஆனாலும் ஒருவேளை ஜட்ஜாவே ஆனாலும் என் முத்து தான் எனக்கு வேணும். லவ் you Muthu.
ஆ, இவ பெரிய இவ்வோ இப்பதான் லா படிக்கவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, அதுக்குள்ள ஜட்ஜ் ஆயிருவாளாம். நினப்பு தான் பப்பரமிட்டா உனக்கு.
அப்பாடா, சிரிச்சிட்டியா? Love you baby.
Love you Muthu.
சரி, எதுக்கு எடுத்தாலும் அழக்கூடாதுன்னா? நீ இப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் ப்ரோ ஒன்று லா படிக்க வச்சிருக்காரு. இனிமே அழக்கூடாது என்ன?
இன்னமே அழமாட்டேன்.
Good, very good.
Valarmathi.
Vetri.
Valarmathi வந்து 2-3 நாள் ஆச்சு.
ஆமா வெற்றி.
சரி, எப்ப ஊர் கிளம்ப போற?
ஊருக்கு கிளம்பவா? வெற்றி, நான் உங்க கூட இருக்கணும்னு தான் வந்திருக்கேன்.
என் கூட இங்க இருந்து என்னமா பண்ண போற? ஊர் கிளம்பு. இன்னைக்கு நைட்டு ட்ரெயின்ல டிக்கெட் புக் பண்ணிரட்டா?
வெற்றி மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், உங்க கூட தான் இருப்பேன்.
வளர்மதி, நான் காலையில டியூட்டி கிளம்புனா நைட்டு வர்றதுக்கு என்ன நேரம் ஆகும்னு எனக்கே தெரியாது. இது நம்ம ஊர் மாதிரி கிடையாது. நினைச்சா நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்கலாம் முடியாது. நீ ஊர் கிளம்பு, நான் நைட் ட்ரெயினுக்கு புக் பண்ணிடுறேன்.
வெற்றி, நான் போக மாட்டேன்.
இங்க உன்னால இருக்க முடியாதுமா. நம்ம ஊர்ல இருக்கும்போது நான் காலையில வேலைக்கு கிளம்புனா நீ அப்படியே உங்க அம்மா வீட்டுக்கு அந்த பக்கம் கிளம்பிடுவ. இங்க அப்படியெல்லாம் பண்ண முடியாது வளர்மதி, உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
டிவி இருக்குல்ல வெற்றி, நான் டிவியை பாத்துக்கிறேன். அக்கம் பக்கத்துல யார் கூடயாவது பேசி பழகுறேன். வெற்றி, நான் போக மாட்டேன், உங்க கூட தான் இருப்பேன்.
என் கூட இருந்து என்ன செய்ய போற?
வெற்றி, என்ன வெற்றி இப்படி கேக்குறீங்க? நான் உங்க பொண்டாட்டி தானே.
சரி, உங்க அம்மாக்கு போன் போட்டு பேசுனியா?
பேசல.
ஏன்?
நான் அவங்க கிட்ட சொல்லாம வந்துட்டேன்ல, என்னைய திட்டுவாங்க, என் மேல கோவமா இருப்பாங்க. எங்க அண்ணன்னா அடிப்பாரு வீட்டுக்கு போனா.
அப்ப அதுக்கு பயந்துகிட்டு தான் போக மாட்டேங்கிறியா?
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, அதுக்குன்னு இல்ல வெற்றி, நான் இங்கேயே இருக்கேன்.
வளர்மதி, நான் உன் நல்லதுக்கு தாம்மா சொல்றேன். இப்போ நான் வேலைக்கு போனேன்னு வச்சுக்கோ, நைட்டு என்ன நேரம் வருவேன்னு எனக்கே தெரியாது. வீட்டுல நீ இங்க தனியா எப்படி இருப்ப? சமைக்கிறது காலையில நான் டிஃபன் செஞ்சு வச்சுட்டு போவேன்னு வை, இந்த நைட் வரைக்கும் நீ அதையே சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? நான் வெளியே போற இடத்துல எங்கேனாலும் சாப்பிட்டுக்குவேன், உன்னால அது முடியாது. அங்க ஊர்ல இருக்கும்போது நீ உங்க அம்மா வீட்டுக்கு போய் உன் இஷ்டத்துக்கு சாப்பிட்டுக்குவ, என்னனாலும் பண்ணிக்குவ. இங்க அப்படி இருக்க முடியாது வளர்மதி, உனக்கு ரொம்ப கஷ்டம். அதனால நீ கிளம்பு. உங்க அண்ணன் அடிக்காம வேணா நான் பாத்துக்கிறேன், அடிக்க கூடாதுன்னு நான் வேணா சொல்றேன். அதுவும் இல்லாம உன்னால எல்லாம் பொழுதுக்கும் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடக்குறதுங்கிறதெல்லாம் முடியாது. நீ நம்ம ஊர்ல நினைச்ச மாதிரி எங்கேயும் போயிட்டு வந்துகிட்டு இருப்ப, இங்க அதெல்லாம் முடியாது. உனக்கு அந்த மாதிரி போறதுக்கு பாதையும் தெரியாது. அதே மாதிரி எனக்கும் நம்ம ஊர்ல இருந்த மாதிரி வேலை கிடையாது. அது டவுன், இது சென்னை சிட்டி. அப்போ ஒர்க் லோடு எவ்வளவு அதிகமா இருக்கும், ஒர்க் ப்ரெஷர் எவ்வளவு அதிகமா இருக்கும்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். உனக்கு அதை பத்தி எல்லாம் ஒன்னும் தெரியாது. அதை நான் சொன்னாலும் உன்னால புரிஞ்சுக்கவும் முடியாது. நீ நினைச்ச நேரம் கூப்பிடுற நேரம் என்னால வந்து நிக்க முடியாது நம்ம ஊர்ல வந்து நின்ன மாதிரி. அங்க விட இங்க ஒர்க் லோடு அதிகங்கிறதுனால என்னால என் வேலையை பாக்குறதே எனக்கு ரொம்ப கஷ்டம். உன் வேலையும் சேர்த்து என்னால பார்க்க முடியாது. உனக்கும் சேர்த்து சமைக்கிறது, உன்னோட ட்ரெஸ் எல்லாம் துவைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பாக்குறதுக்கு எனக்கு கொஞ்சமும் டைம் இருக்காது. அதனால நான் உன் நல்லதுக்கு தான் சொல்றேன், ரெடியா இரு. சாயங்காலம் வந்து கூட்டிட்டு போறேன். ஈவினிங் ட்ரெயினுக்கு நான் டிக்கெட் புக் பண்ணிடுறேன். கிளம்புறதுக்கு ரெடியா இரு. இப்ப நான் கிளம்புறேன், கதவை பூட்டிக்கோ, சாயங்காலம் வர்றேன்.
வெற்றி, நான் ஊருக்கு போக மாட்டேன் வெற்றி, உங்க கூட தான் இருப்பேன்.
வளர்மதி, என் கூட இருக்கிறது உனக்கு ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த சென்னை சிட்டில என் கூட இருக்கிறது உனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா உனக்கு ஒரு வேலையும் பார்க்க தெரியாது. ஒன்னொன்னுக்கும் நீ எனக்கு தான் கால் பண்ணிக்கிட்டு இருப்ப. என்னால அங்க மாதிரி எல்லாம் நினைச்ச நேரம் போன் அட்டன் பண்ண முடியாது. உனக்கு ஒண்ணுன்னா பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னால முடியாது. இங்க எனக்கு அதுக்கு நேரமும் கிடையாது. நீ ஊரு கிளம்புறதுக்கு ரெடியா இரு.
வளர்மதி, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் மத்தியானம் உனக்கு மட்டும் ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுக்கோ. சாயங்காலம் ட்ரெயினுக்கு போகும்போது உனக்கு ஹோட்டல்ல ஏதாவது வாங்கி தரேன். அப்படியே ஊர் கிளம்பிடு. கதவை நல்லா பூட்டிக்கோ, யார் வந்தாலும் திறக்காத.
ஏன் வெற்றி என்னை ஊருக்கே போக சொல்றாரு? அவருக்கு நான் இங்க வந்தது பிடிக்கலையா? என் கூட இருக்கிறது அவருக்கு பிடிக்கலையா? ஆமா, எப்படி பிடிக்கும்? அவருக்குன்னு நான் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை. அவர் தான் எனக்கும் சேர்த்து சமைச்சு வைப்பாரு. ஆனா அவரா நான் சாப்பிட்டீங்களான்னு கூட ஒரு வார்த்தை கேட்டதில்ல. அதனாலதான் வெற்றிக்கு என்னைய பிடிக்கவே மாட்டேங்குது. ம், அழுகக்கூடாது வளரு, அழுகக்கூடாது. இதெல்லாம் அழுகிறதுக்கு நேரம் இல்லை. நம்ம மைனி கல்யாணம் முடிச்சு வந்தபோது நம்ம அம்மா மைனியை எவ்வளவு திட்டியிருப்பாங்க. எல்லா வேலையும் அவங்கள தான் பார்க்க சொன்னாங்க. ஆனா மைனி ஒரு குறை கூட சொன்னது கிடையாது. வீட்டு வேலை அம்புட்டையும் பார்த்துட்டு நமக்கும் எல்லா வேலையும் அவங்க பார்த்து கொடுத்து நம்மளை எப்படி வளர்த்து விட்டாங்க. இத்தனைக்கும் அண்ணன் அவங்க கூடயே இல்லை. ஆனாலும் அவங்க நமக்காக எவ்வளவு வேலை பார்த்தாங்க. நம்ம மலரு அவளும் அப்படித்தான். அவன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போனதுல இருந்து நம்ம வீட்டுக்கு இங்க வரவே மாட்டா. அப்படியே வந்தாலும் அவன் வீட்டுக்காரர் கூடவே வாரா, அப்படியே கூடயே போயிடுவா. நான் மட்டும்தான் அப்படி இருக்கேன். நம்ம மைனியும் அண்ணனும் நல்லா பாத்துக்கிறாங்க. நம்ம மலரும் அவங்க வீட்டுக்காரரை நல்லா பாத்துக்கிட்டா. ஆனா நான் வெற்றி அப்படி பாத்துக்கிட்டேனா? பாத்துக்கிடவே இல்லை. அவர் எனக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சாலும் நான் ஒரு நாள் கூட வெற்றிக்கிட்ட சாப்பிட்டீங்களான்னு கேட்டதில்ல, எப்ப வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்டதில்ல. அதனாலதான் வெற்றி நம்மகிட்ட இப்படி பேசுறாரு போல. நம்ம இன்னைக்கு வெற்றிக்காக ஏதாவது சமைச்சா என்ன? உனக்கு என்ன வளர்மதி சமைக்க தெரியும்? ஏன் அங்கிருந்து மெட்ராஸ் வரைக்கும் தனியா வர தெரிஞ்சிருக்கு, உனக்கு சமைக்க தெரியாதா? போன்ல பார்ப்போம், ஏதாவது செய்வோம். செஞ்சு வச்சுட்டு வெற்றிக்கு போன் போடுவோமா? அப்படிதான் செஞ்சு பார்க்கணும். ஏதாவது சிம்பிளா செய்வோம். மலர் அன்னைக்கு ஒருக்க என்ன சொன்னா, அது மாதிரி ஏதாவது சிம்பிளா செஞ்சு பார்ப்போம். முதல்ல நம்ம சமைச்சு வச்சுட்டு வெற்றியை சாப்பிட கூப்பிட்டா அவர் வருவாரா? அப்படியே அவர் வரலைனாலும் சாயங்காலம் ஊருக்கு கூட்டிட்டு போறதுக்கு வாரேன்னார்ல, அப்பயாவது அவரை சாப்பிட சொல்லணும்.
எம்மா. என்னடி? எம்மா. என்ன ஆச்சு? எனக்கும் சமைக்க சொல்லிக் கொடு. சமைக்க சொல்லி கொடுக்கவா? இது என்னடி அதிசயமா இருக்கு? ஏம்மா, நான் அன்னைக்கே சொன்னேன்லம்மா, எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா சமையல் கத்துக் கொடுன்னு சொன்னேன்லம்மா, நீ சரின்னு சொன்னேன்லம்மா. உனக்கு இப்ப எங்கடி அதுக்கெல்லாம் நேரம் இருக்கு? காலேஜ் போயிட்டு வந்த உடனே ட்ரெஸ் மாத்திட்டு மலர் வீட்டுக்கு ஓடிடுற, அப்புறம் நைட்டு தூங்குற நேரத்துக்கு தான் வார. காலையில வெள்ளை நந்திக்கிறேன், சொல்லிக் கொடு. யாரு நீ? காலையில எந்திரிச்சா என்ன பண்ற? உனக்கு குளிச்சுட்டு காலேஜுக்கு போறதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கு, சாப்பிட கூட நேரம் இல்ல. அதையே நான் தான் தாங்கி தடுக்க வேண்டியதா இருக்கு சாப்பிடுறதுக்கு. சரி, அப்ப லீவுக்கு மட்டுமாவது சொல்லிக் கொடு. இப்ப நீ சோறாக படிச்சு என்ன செய்ய போற? ஏம்மா, என்னம்மா இப்படி சொல்லிட்ட? அப்புறம் நான் எப்ப சோறாக படிக்கிறது? படிப்போம் படிப்போம், அதுக்கெல்லாம் ஒரு நேரம் காலம் வர வேண்டாமா? சத்தம்மா, இப்படியே சொல்லி சொல்லி என்னையும் கடைசியில வளர் மாதிரி ஆக்கிறாத. ஆமாடி, நானே வளர் மாதிரி ஆக்குறேன். அவ என்னன்னு கத்து கொடுத்தாலும் எனக்கு வரல வரலம்பா. சின்ன பிள்ளையில இருந்து அப்படியெல்லாம் வளர்த்து கொண்டு வந்திருக்கணும். இப்ப மலர்லாம் என்ன அப்படியா இருக்கா? ஏம்மா, எனக்கு தெரியாது, எனக்கு நீ சின்ன சின்ன சமையலாம் இப்ப கத்து கொடுக்குறியா இல்லையா? அப்படின்னு முதல்ல காய்கறியை நறுக்கிறதுக்கு பழகணும், வெங்காயம் உரிக்க பழகணும், தக்காளி வெட்ட பழகணும், இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையில இருந்து தான் ஆரம்பிக்கணும். சரி, பழகுறேன்.
தாயும் மகளும் இங்கதான் இருக்கீங்களா? என்ன சொல்றா என் மக?
உங்க மகளுக்கு சோறாக்க கத்துக்கிடணுமா?
சொல்லி கொடு, நல்லது தானே. நாளைக்கு கல்யாணம்னு ஒண்ணு வந்துட்டு அவ தானே போய் சோறாக்கணும்.
அது சரி, அவ போய் சோறாக்குற மாதிரி இருக்கிற இடத்துல நீங்க கட்டி கொடுப்பீங்க அவள?
அதுவும் சேர்த்தேன், அதுவும் சேர்த்தேன். இப்ப நான் அது விஷயமா பேசுறதுக்கு தான் உங்க ரெண்டு பேரையும் தேடுனேன்.
என்னங்க?
நம்ம ஐசு பாப்பாவுக்கு ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்கு.
நல்ல சம்பந்தமா? என்னங்க, யாருங்க?
மாப்பிள்ளை வீட்டுல ராஜபாளையத்துல பெரிய ஜவுளி கடை வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, வீடு 3 வீடு இருக்கு.
அட,
மாப்பிள்ளை பையன் பிகாம் முடிச்சுட்டு கடையெல்லாம் அவர் தான் இப்ப பாத்துக்கிறாராம்.
பரவாயில்லையே,
ஆமா, கூட பிறந்த அக்கா தங்கச்சி எல்லாம் யாருமே கிடையாது. ஒரே ஒரு பையன்தான், வீட்டுக்கு ஒரே வாரிசு.
நல்ல இடமா இருக்கேங்க.
நல்ல இடமா இருக்குன்னு தான் பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டேன். இந்த வாரத்துல ஏதாவது ஒரு நாள் வருவாங்க.
அப்படியாங்க?
ஆமா, எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிடுறேன். நீ பிள்ளைய மட்டும் ரெடி பண்ணி விடு போதும். இந்த தடவை வீட்டுல எல்லாம் வச்சு பொண்ணு பார்க்க போறது கிடையாது. கோயில்ல வச்சுதான் பார்க்க போறோம். அவங்க கோயிலுக்கு சாமி கும்பிடுற மாதிரி வர போறாங்க, நம்மளும் சாமி கும்பிடுற மாதிரி போக போறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறது, பிடிச்சிட்டா மேற்கொண்டு பேச வேண்டியது.
இது நல்ல யோசனை, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது.
அதுக்குதான் முன்னக்கூடியே அப்படி நான் பிளான் பண்ணியிருக்கேன். போன தடவை மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு.
எப்பா,
என்ன ஐசு பாப்பா?
நானும் குமார் அவங்களும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறோம்னு உங்களுக்கு தெரியும்லப்பா? சொல்லுங்கப்பா, தெரியும்ல?
அதுக்கு
நான் அவரை தான்ப்பா கட்டுவேன். எனக்கு வெளியில எல்லாம் மாப்பிள்ளை பார்க்காதீங்க. ஏங்க என்ன சொல்ற? அடியே ஐசு திரும்படி. என்னம்மா? குமார்னா யாருடி? இந்த உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவியே அந்த பையனா? ஆமா. ஏண்டி அந்த பையன் தகுதி என்ன, நம்ம தகுதி என்ன? காதலிக்கிறதுக்கு உனக்கு வேற ஆளே கிடைக்கலையா? நான் முன்னாடி ஒரு தடவை என்னடி சொன்னேன்? நீ காதலிக்கிறதுனா காதலிச்சுக்கோ, நம்ம ஆளுங்க பையனா இருக்கணும், நல்லா வசதியான பையனா இருக்கணும்னு சொன்னா இல்லையா? நம்ம ஆளுங்க தாம்மா. வசதி? ஏம்மா அவரு முன்ன மாதிரி கிடையாது. இப்ப அவர் ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் தெரியுமா? ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்னா? ஏம்மா அது எவ்வளவு பெரிய பதவி தெரியுமா? அதுவும் போக இப்ப அவர் மறுபடியும் வேற படிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னும் எக்ஸாம் எல்லாம் எழுதிட்டானே இதை விட பெரிய போஸ்டிங் வாங்கிடுவாரு. ஏண்டி அந்த பையனுக்கு சொந்த வீடுன்னு ஏதாவது இருக்கா? ஒரு வீடு இருக்குமா. எதுடி அந்த சின்னதா அந்த ஒரு ஓட்டு வீடு தானே, நான் பாத்திருக்கேன். ஏம்மா நீ பாத்திருக்கியா? நான் கூட நேர்ல பார்த்தது இல்லம்மா. வாய மூடுறி. பார்த்தது இல்லையாம்ல, பார்த்தது இல்ல. வீடையும் பார்க்காம உன்னையும் பார்க்காம தான் அந்த பையனை விரும்பி இருக்க. ஏம்மா நான் வீடு கூடயா வாழ போறேன்? அவர் கூட தானே வாழ போறேன். அப்ப நான் அவரை தானே பார்க்கணும். எப்படி எகத்தாளமா பேசுறான்னு பாத்தீங்களா? எல்லாம் நீங்க கொடுத்த செல்லந்தே.
இங்க ஐசு பாப்பா, அந்த பையன்லாம் நம்ம குடும்பத்துக்கு சரிப்பட்டு வரமாட்டாரு.
எனக்கு அவர் தான்ப்பா சரிப்பட்டு வருவாரு. நான் அவரை தவிர வேற யாரையும் கட்ட மாட்டேன்ப்பா. எனக்கு வெளியில இருந்தெல்லாம் மாப்பிள்ளை பார்க்காதீங்க. பொண்ணு பார்க்கன்னு சொல்லி யாராவது வந்தா நான் முன்னாடி வந்து நிக்க மாட்டேன். ஏண்டி அப்பா இப்ப பாத்துருக்கிற மாப்பிள்ளை பையனுக்கு 3 வீடு இருக்கான். நீ என்னடான்னா ஒத்த ஓட்ட வீடு இருக்கிற பையனை போய் காதலிக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எம்மா 3 வீடு இருந்தாலும் 30 வீடு இருந்தாலும் நான் குடியிருக்க போறது ஒரே ஒரு வீட்டுல தானம்மா. இதுக்குதே ரொம்ப படிக்க வைக்க கூடாதுங்கிறது. ஏத்து ஏத்து பேசுறா பாத்தீங்களா? இங்க பாருமா, அப்பா இப்ப பாத்துருக்கிற மாப்பிள்ள பிகாம் படிச்சிருக்காரு. ஆனா குமார் எம்காம் படிச்சிருக்காரு, கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காரு. நாளைக்கே ஜவுளி கடையில ஏதாவது லாஸ் ஆயிருச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாமே போயிரும். ஆனா இது அப்படியா? Government job. அவர் ஒரு மாசம் 2 மாசம் 3 மாசமே வேலைக்கே போகலைனாலும் தான்னு சம்பளம் அக்கௌண்ட்ல ஏறிடும். சொந்தம் பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அவங்க அப்பா மட்டுமே இருக்காரு. அப்படிப்பட்ட பையனையா நீ காதலிக்கிற? இப்ப அப்பா பாத்துருக்கிற மாப்பிள்ளையும் அப்படித்தானே, வீட்டுக்கு ஒரே ஒரு பையன் தானே, கூட அக்கா தங்கச்சிங்க யாருமே கிடையாது. அப்ப சொந்தம் பந்தம்னு பெருகிறதுக்கும் வாய்ப்பு இல்லைல. என்னங்க இவ இப்படி பேசுறா?
உன் பிள்ளைல பிற வேற எப்படி பேசுவா?
ஆமா என் பிள்ளை, நான் மட்டும் பெத்தேன். எப்ப எதுனாலும் அவளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இந்த அளவுக்கு அவளை பேச வச்சு கெடுத்ததே நீங்க தானே. இன்னைக்கு ஒரு காரியம்னு வரும்போது அந்த பாத்தீங்களா ஏத்து பேசி கலத்த இருக்கிறா. ஏம்மா ஏம்மா, நான் எதுக்கெல்லாம் பேசலம்மா, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. குமாரை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை யாரு கிடப்பாங்க உங்களுக்கு? பையன் எல்லாம் நல்ல பையனே, நான் இல்லைன்னு சொல்லல. வசதியும் இல்ல, சொந்த பந்தம்னு பாக்குறதுக்கு ஒண்ணும் இல்லல. ஏம்மா நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா அதுவே ஒரு சொந்தம் தானம்மா. அவருக்கு கருப்பண்ண வீட்டுல இருக்கிறவங்க தான் பெரிய சொந்தம். அதை விட ஒரு பெரிய சொந்தம் உங்களுக்கு வேற என்ன வேணும்? நாளைக்கு உனக்கு பிள்ளை குட்டின்னு ஆயிடுச்சுன்னா வச்சு பாக்குறதுக்கு யாரடி இருக்கா? அப்புறம் நீ என்னத்துக்கு இருக்க? நீ வீட்டுல உட்காந்து என்னத்தை வெட்டி முறிச்சுக்கிட்டு இருக்க? சோறாக்கிட்டு எப்ப பார்த்தாலும் நாச்சியார் அக்கா கூட தானே உட்காந்து ஊர்க்கதை பேசிக்கிட்டு இருக்க. நாளைக்கே எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் பிள்ளை உண்டாயிருச்சுன்னா எங்க வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு என்னைய பாரு, இல்லைன்னா நான் இங்கே வந்து உட்காந்துக்கிறேன் என்னைய பாரு. என்னங்க இப்படி பேசுறா?
அவ அப்படித்தான் பேசுவா. எனக்கெல்லாம் அந்த பையனுக்கு கட்டி கொடுக்கறதுல கொஞ்சமும் விருப்பம் கிடையாது. இந்த வாரத்துல ஒரு நாள் பொண்ணு பார்க்க வருவாங்க, இவளை ரெடி பண்ணி வைக்க வேண்டியது உன் பொறுப்பு. இந்தா ஐசு பாப்பா, அந்த குமார் பையில கட்டலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா அதை இன்னையோட மறந்துரு. அப்பா பாக்குற மாப்பிள்ளைய தான் கட்டணும்னு சொல்லிட்டேன். எனக்கெல்லாம் அந்த குமார சுத்தமா பிடிக்கல. இப்போ உன்னைய பொண்ணு பார்க்க வர்ற மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, மேற்கொண்டு பேசுவோம். பிடிக்கலன்னா வேற மாப்பிள்ளைய பார்ப்போம். ஆனா அந்த குமாரு வேண்டாம்.
என்ன நீ ஏதாவது சொல்லு. பொண்ணு பார்க்க வருவாங்க, ரெடியா இரு. ஆ சரி, நான் ரெடியா இருக்கேன். நீ நல்லா படிச்சாலையெல்லாம் கட்டிக்கிட்டு ரெடியா இரு. வர்ற மாப்பிள்ள உன்னைய பொண்ணு பார்த்துட்டு போகட்டும். ஐசு வாயை கிழிச்சிருவேண்டி. ஏம்மா ஏற்கனவே உனக்கு அங்க பாரு லேசா கிழிஞ்சுதான் ஓரமா தொங்குது. ஐசு வர வர ரொம்ப பேசுற, உன் வாயை கிழிச்சிருவேன். நீ வாயை கிழிச்சாலும் சரி, கிழிச்ச வாயை நீயே தச்சாலும் சரி, நான் குமாரை தான் கட்டுவேன். அப்ப அப்பா பார்த்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு பார்க்க வந்தா வரட்டும், வந்து உன்னைய பார்த்துட்டு போகட்டும். எப்படியும் உன்னைய பிடிக்கலன்னு தான் சொல்லுவாங்க, அப்படியே கேன்சல் ஆயிரும், விட்டுரு. என்ன இப்படி சொல்லிட்டு போறா? இந்த பொம்பளை பிள்ளைங்களை பெத்தாலே பெரிய இம்சரே, கல்யாணத்தை முடிச்சு கொடுக்குற வரைக்கும். செல்லம் கொடுத்து வளர்க்காதீங்க, செல்லம் கொடுத்து வளர்க்காதீங்கன்னு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். கேட்டாரா அந்த மனுஷன்? இப்ப பாரு நம்மளையே எதிர்த்துக்கிட்டு நிக்கிறான்.
டீச்சர்.
ம்.
டீச்சர், எதுக்கு என்ன வர சொன்னீங்க?
அதான் ஸ்கூல்லையே சொன்னேன்ல.
உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொன்னீங்க. ஸ்கூல்ல வச்சு பேச முடியாது, கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னீங்க. நானும் வந்துட்டேன். நீங்க ஒண்ணுமே பேசுற மாதிரியே தெரியலையே.
அது எப்படி சொல்லன்னு தெரியல.
நீங்க தமிழ் டீச்சர் தானே, தமிழ்லயே சொல்லுங்க.
அதான் அது நான் சொன்னா நீங்க எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல.
அப்படி என்ன டீச்சர் சொல்ல போறீங்க?
அது அது வந்து நீங்க அந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்களேன்.
நான் அந்த பக்கம் திரும்பிக்கிட்டா யார்கிட்ட டீச்சர் பேசுவீங்க?
நீங்க கொஞ்சம் திரும்புங்களேன். ஸ்கூல்ல இவர்கிட்ட நார்மலா பேசும்போது நல்லா வாயாடியாச்சு ஏத்து ஏத்து. இப்ப இந்த விஷயத்த சொல்றதுக்கு வாய் வரமாட்டேங்குதே, நான் என்ன செய்வேன்? எப்படியாவது சொல்லிரு மலரு. சொன்னா என்னமோ நினைச்சுக்கு வரோம். இல்ல இவர் தானே நம்மளை கண்டுபிடிக்க சொன்னாரு, அதை வேணா கேட்டு பாப்போமா? ஏங்க கேஎஸ்?
திரும்பவா அப்படியே கேட்கவா டீச்சர்?
திரும்புங்களேன். அது நீங்க அன்னைக்கு அந்த பாட்டு பாடுனதுக்கு நான் உங்ககிட்ட கேட்டதுக்கு நீங்களா கண்டுபிடிங்கன்னு சொன்னீங்கல்ல, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ம், என்ன கண்டுபிடிச்சீங்க?
அதை சொல்றதுக்கு தானே வாய் வர மாட்டேங்குது. ஐயோ. கேஎஸ்.
ம்.
நீங்க காதலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
காதலை பத்தியா?
ம், ஆமா.
அதை பத்தி நான் நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு டீச்சர்? கணக்கை பத்தி ஏதாவது கேட்டா சொல்லுவேன். காதலை பத்தி கேட்டா நான் என்ன சொல்லுவேன்?
பெருமாளே, இவருக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? இவர்கிட்ட அந்த பேச்சு பேசவே முடியல. எத்தனை தடவை தான் அந்த பக்கம் திரும்புங்க திரும்புங்கன்னு சொல்றது. கேஎஸ், நான் வந்து
ம், நீங்க வந்து
கேஎஸ், உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
தமிழ் டீச்சரை பிடிக்காம இருக்குமா?
இல்ல, தமிழ் டீச்சருங்கிறதையும் தாண்டி மலர்வழியை பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும்.
ம், அப்படியா?
ம், ஆமாம். கேஎஸ், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம நம்ம கல்யாணம் பண்ணிக்குவோமா? கேட்டுட்டா கேட்டுட்டா, அவ கேட்டுட்டா, என்னால கேட்க முடியல.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். ரத்தம் கொதி கொதிக்கும், புலை கொதித்திடும் நீர்க்குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும், புயல் எதிர்த்திடும் போரிலை போல பனித்துளிதான் என்ன செய்யுமோ காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று ஆயினல் மாது.
இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தேனா இதே மாதிரி அவர் தோள்ல எப்ப சாயறது? போ மலரு.
என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை. இது கனவா இல்லை நனவா? என்னை கிள்ளி உண்மை தெளிந்தேன். உன்னை பார்த்திந்தன் தாய்மொழி மறந்தேன்.
தாய்மொழி மறந்துதான் போச்சு. எத்தனை எழுத்து இருந்தாலும் இப்ப இவர்கிட்ட பேசுறதுக்கு ஒரு எழுத்து கூட எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
டீச்சர், என்ன டீச்சர் ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? பேசணும்னு கூப்பிட்டுட்டு ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க.
கேஸ் எனக்கு சொல்ல வர மாட்டேங்குது. நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியலையா?
ஐயோ, பொண்ணுங்க மனசுல என்ன இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிற அளவுக்கெல்லாம் எனக்கு சக்தி இல்ல டீச்சர்.
ஏம்மா பூ வாங்கிக்கோங்கம்மா. சார் கோயிலுக்கு வந்திருக்கீங்க, உங்கள் வீட்டுக்காரம்மாவுக்கு பூ வாங்கி கொடுங்க சார். மேடம் நீங்கள் கேளுங்க, கேட்டால் தானே வாங்கி கொடுப்பாரு.
எக்கா பூக்காரக்கா இங்க வாங்களே.
என்ன மேடம்?
அவரு என் வீட்டுக்காரர் இல்ல.
அப்புறம் காதலிக்கிறீங்களா?
ஆமா, நான் தான். அவர்கிட்ட இன்னும் சொல்லல, சொல்லலான்னு தான் வர சொல்லியிருக்கேன்.
சொல்ல வேண்டியதானே?
அதை சொல்ல முடியாம தான் முழிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
அப்படியா? சரி, அதுக்கு எதுக்கு இப்போ என்னைய கூப்பிட்டீங்க?
நீங்க பூ விற்கிறீங்கல்ல, எத்தனை லவ்வர்ஸை பார்த்துருப்பீங்க?
அது பார்த்துருக்கேன் ஆயிரக்கணக்கில். இந்த கோயில்லையே எம்பிட்டு பேர் உட்காந்து பேசுவாங்க தெரியுமா? எல்லாருக்கும் நான் பூ கொடுத்துருக்கேன்.
அதுக்கு தான் இப்போ உங்களை கூப்பிட்டேன். எனக்கு ஏதாவது ஐடியா கொடுங்களேன்.
எனக்கு பூ தான் கொடுக்க தெரியும், ஐடியாவுமா கொடுக்க தெரியும்? வேணா ஒன்று பண்ணலாம், அவரை உங்களுக்கு பூ வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அவர் பூ வாங்கி கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்போ தைரியமாக உங்கள் காதலை சொல்லிருங்க.
ஐ, நல்ல ஐடியாவா இருக்கே. ஆனா அவர் வாங்கி கொடுக்கலன்னா?
காதலை கேட்குறத விட பூ கேட்குறது ரொம்ப ஈஸி. நீங்கள் வாங்குங்க, சில்லறை இல்லைன்னு சொல்லி அவரை காசு கொடுக்க சொல்லுங்க. கொடுக்குறாரா என்னன்னு பார்ப்போம்.
அப்படிங்கிறீங்க?
ஒரு முயற்சி பண்ணி பாருங்க மேடம். சார் தெரியாமல் புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டேன் சார், மன்னிச்சுக்கோங்க. அந்த மேடத்துக்கு பூ வாங்கணுமா, ஆனால் பாருங்க சில்லறை இல்லையா, 500 ரூபாயா இருக்கான். என்கிட்டயும் அவ்வளோ ரூபாய்க்கு சில்லறை இல்லை சார்.
அப்படியா? என்கிட்டயும் சில்லறை இல்ல, 500 ரூபாவா தான் இருக்கு.
இப்படித்தான் பண்ணுவாரு, ரொம்ப சேட்டை.
ஒன்றும் பண்ண முடியாது, கஷ்டம்தான் உங்கள் நிலமை. சார் வேணா இப்படி பண்ணலாமா?
எப்படி?
நான் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்கன்னா பூவுக்கு காசு கொடுக்க வேண்டாம்.
எந்த டெஸ்ட் வைக்கிறதா இருந்தாலும் அவங்களுக்கு வைங்க, என்ன பூ வைக்க போறது அவங்க தான்.
உங்கள் நிலமை ரொம்ப கஷ்டம்தான் தாயி.
பாருங்க எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு.
ஏம்மா உனக்கு காதலிக்கிறதுக்கு வேற ஆளே கிடைக்கலையாம்மா?
அது இருக்காங்க ஆயிரக்கணக்கான பேர் ஊருக்குள்ள. ஆனா எனக்கு இவரை தானே பிடிச்சிருக்கு.
அது வாஸ்தவம்தான். ஆனால் இவர் ரொம்ப முறுக்குறாரே. ஆமாம், என்ன வேலை பார்க்குறாரு?
கணக்கு வாத்தியார்.
அப்போ சிக்கலுதேன். கொஞ்சம் வேணா சீண்டி விட்டு பார்க்கட்டுமா?
பார்த்து பக்குவமா சீண்டுங்க, ஆளு கொஞ்சம் ஒரு மாதிரி.
ஆ நான் பார்க்காததா? சரி, நான் மட்டும் அவரை உங்களுக்கு பூ வாங்கி கொடுக்க வச்சுட்டேன்னா நீங்கள் எனக்கு என்ன செய்வீங்க?
நீங்க சில்லறை இல்லைன்னு சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னீங்கல்ல, அந்த 500 ரூபாவை முழுசா உங்களுக்கே தந்துடுறேன்.
சார் இங்கே பாருங்க.